தின கவிதை. மங்கையராய் பிறப்பதற்கே மாதவம் செய்கிற பெண்ணே, சாதனைகள் பல படைக்க கடவுளால் படைக்கப்பட்ட கற்பக விருட்சம்தான் நீ. சுமைகளை உதறி புதிய சரித்திரத்தை படைக்க வா பெண்ணே. பல பட்டங்கள் சுமந்து பாரினில் ஜெயிக்க வா பெண்ணே. எங்கு தீமை நடக்கிறதோ புயலென பொங்கி எழுவாய் பெண்ணே. பாரதி கண்ட புதுமை பெண்ணே வா. உன்னால் பூமி மலரட்டும், புன்னகை பூவாய் சிரிக்கட்டும். இன்று மட்டும் உன் தினமல்ல, என்றென்றும் உன் தினம்தானே. பெண்மையை போற்றுவோம், பெண்மையை கொண்டாடுவோம். இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆதவ துர்கா. தேவகோட்டை சேர்மன் மாணிக்க வாசகம் நடுநிலைப்பள்ளியில் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன். மகளிர் தின பேச்சு. ஆதியில் பிறந்த மொழி, தென் பொதிகையில் தவழ்ந்த மொழி, கம்பன் கவி வடித்த மொழி, எம் பாரதி கர்ஜித்த மொழி. அத்தகைய தாய்மொழியாம் என் தமிழ்மொழியை வணங்கி என் உரையை துவங்குகிறேன். நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வையும் அஞ்சாத நெறிகளும் திமிர்ந்த ஞான செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரும்புவதில்லையாம் என்ற மகாகவியின் மகத்துவமான வரிகள் பெண்ணியத்தை பறைசாற்றுகிறது. இவ்வுலகிற்கு சமையலறை மட்டுமே பெண்களுக்கு சொந்தம் என்ற எண்ணத்தை உடைத்தெறிந்து ஒரு நாட்டையே ஆட்சி செய்யும் அளவிற்கு ஆளுமையும் தெளிவும் பெற்றவர்கள் பெண்கள். பெண்களை போற்றும் பூமி இது. இறைவனின் படைப்புகள் யாவுமே பெண்ணாகவே பார்க்கப்படுகிறது. அதனால்தான் நாட்டாதேவி, செல்வத்தை லக்ஷ்மி தேவி, கல்வியை சரஸ்வதி தேவி, தீரத்தை சக்தி தேவி, சோற்றை அன்னம், வெளிச்சத்தை கூட ஜோதி என்றே அழைக்கிறோம். இவை.